Welcome to Uma Shiva kitchen. NeiSoru தாங்க செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டபராவில் ஒரு 5 to 6 spoon oil போட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இன்றைக்கி நம்ம பாஸ்மதி ரைஸில் தான் பண்ண போகிறோம். பாத்திரத்தில் தான் வச்சு பண்ண போகிறோம். ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஒரு நான் 5 கிளாஸ் அரிசி எடுத்துக்க போகிறேன். ஸோ 5 கிளாஸ் அரிசிக்கு ஒரு 5 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது நல்லா நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு ஆயில் வந்துட்டு சூடானதும் அந்த வெங்காயத்தை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், செக் பண்ணுறதுக்கு ஆயில் சூடாயிடுச்சா செக் பண்ணுறதுக்கு ஒரு 2 வெங்காயம் போட்டு பாருங்கள் ஜஸ்ட்டு. ஸோ அது நல்லா பொரிஞ்சதுன்னா ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. ஸோ அந்த டைமில் நம்ம 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகணும். ரொம்ப கருகிடக்கூடாது. நல்லா ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு ஃப்ரை ஆகணும். அதுதான் கரெக்டான பதம். ஸோ அந்த மாதிரி செஞ்சால் தான் நம்மளுக்கு டிஷ்ஷும் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருகிடுச்சுன்னா ஃபுட்டே ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். நல்லா இது மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா கலந்து கொடுத்தா தான் நம்மளுக்கு இந்த ப்ரௌன் கலரில் வரும், அடி பிடிக்காது, கருகாது. ஸோ நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியுதுங்களா? ஸோ வந்து இந்த டைமில் நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. ஸோ அதனால் பாருங்கள், இப்போ வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த ஆனியன் எல்லாம் ஒரு பிளேட்டில் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்லா ஆயிலை எடுத்துகிட்டு பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே ஆயில்லையே நீங்கள் நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முந்திரி வந்துட்டு ஒரு புடி அளவு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ சொல்கிற அளவு எல்லாமே 5 கிளாஸ் ரைஸ்க்கு தான் நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் வந்துட்டு நிறைய பேர் இருந்தாங்களோ இல்லை கம்மி பேர் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சிக்கவோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த முந்திரி வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அதே ஆயிலே நம்ம பட்டை, லவங்கம், கல்பாசி, ஒரு 5 ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதும் அதுவும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க தனியாக.
ஸோ இதை மாதிரி வந்து செப்ரேட் செப்ரேட்டாக செஞ்சால் தான் நம்மளுக்கு இந்த நெய் சோறு டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதே ஆயிலில் இப்போ ஒரு ஆஃப் ஆனியன் மட்டும் எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ண தேவையில்ல, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் கண்ணாடி பதம் வரும்போது ஒரு 5-6 க்ரீன் சில்லி எடுத்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி வந்துட்டு எடுத்து இடித்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கோங்க. காரத்துக்கு க்ரீன் சில்லி தான். ஸோ உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் வந்து கூடவோ குறைச்சியோ பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு 5 கிளாஸ் ரைஸ்க்கு தான் நான் வந்துட்டு இப்போ 6 க்ரீன் சில்லி எடுத்திருக்கேன். இது போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தீயாத அளவுக்கு சிம்மில் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி ஆயிலும் ஹீட்டாக இருக்குது. ஸோ அதனால் எந்த இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டாலுமே டப்புன்னு நம்மளுக்கு பொரிஞ்சிரும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு 5 கிளாஸ் ரைஸ் வந்துட்டு நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு பிஃபோரே வந்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் பிஃபோர் நல்லா ஊற வச்சுட்டு 5 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு 5 கிளாஸ் ரைஸ்க்கு 7.5 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ எல்லாமே பொரிஞ்சதும் தண்ணி ஊற்றிக்கோங்க. 7.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ அதில் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்போ சால்ட்டோ உங்களுக்கு எது பிடிக்குதோ அது போட்டுக்கோங்க. யூஸ்வலாக எது யூஸ் பண்ணுவீங்களோ அந்த நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிரியாணி இலை எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு 6-7 பிரியாணி இலை நான் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் தாங்க நம்மளுக்கு ஸ்பைசஸ் தான் நம்மளுக்கு வாசனை நெய் சோறுடைய டேஸ்ட்டு வர்றதுக்கு இந்த ஸ்பைசஸ் தான். ஸோ இதே அளவில் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா தண்ணி கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இப்போது நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக கொதிச்சுட்டு வருது பாருங்கள். ஸோ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா தண்ணி கொதிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரைஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக அந்த தண்ணிக்கும் அந்த ரைஸ்க்கும் கரெக்டாக இருக்கும். எப்போவுமே சால்ட் எல்லாம் வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடிஷ்னலாக ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரைஸ் போட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
சால்ட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க ரைஸை வந்துட்டு வாஷ் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அந்த ரைஸ் எல்லாமே அந்த தண்ணியில் ஃபுல்லாகவே வந்துட்டு முழுகிற அளவுக்கு பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கலக்கக்கூடாது, ஏன்னா அரிசி உடஞ்சிரும், ஊறுன அரிசி இல்லையா. ஸோ வந்துட்டு லைட்டாக நம்ம 2 டைம் கலந்து விட்டாலே போதும். ரொம்ப பதமாக கலக்கணும். இப்போ பாருங்கள், கலந்து விட்டாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு மூடி எடுத்து நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா பொங்கி வர்ற அளவு வரும். அந்த டைமில் சிம்மில் வச்சுட்டு நல்லா ரைஸும் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. ஸோ இப்போ இந்த டைமில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்புறம் வச்சுருக்கிற ஃப்ரைட் ஆனியன், முந்திரி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் நெய்யை வந்துட்டு நான் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக நெய் சோறு. பட் நம்ம வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் போட்டு எல்லாத்தையும் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு நெய் வாசனையே அவ்வளோவா வராது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நெய் போட்டு ஒரு கிண்ணத்தில் ஒரு 100 கிராம்ஸ் 50 கிராம்ஸ் நெய் நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரைஸ் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ அந்த டைமில் லைட்டாக கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்லோவாக கலக்கணும், இல்லைனாக்கா நம்மளுக்கு அந்த ஆனியன் எல்லாமே வந்துட்டு அப்படியே உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் கலக்கணும். பாருங்கள், சூப்பரான நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு.